பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தாறாவது பிறந்தநாள் விழாவையொட்டி தமிழ்நாடு முழுவதும் பெரியார் சிலைக்கு திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுகவினர் கலந்து கொண்டு பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கலைஞர் அரங்கில் வைக்கப்பட்டிருந்த தந்தை பெரியாரின் திருவுருவ படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டதோடு சமூக நீதி நாள் உறுதிமொழியையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட நல்லூர் ஊராட்சி ஒன்றியம் பகுதியில் பெரியார் நினைவு சமத்துவபுர குடியிருப்பு வளாகத்தில் அமைந்துள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மேற்கு மாவட்ட செயலாளர் பிரகாஷ், மாநகர செயலாளர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, திராவிடர் கழக மாவட்ட தலைவர் வனவேந்தன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தந்தை பெரியாரின் சிலை முன்பு அனைவரும் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றனர். திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திராவிடர் கழக தலைவர் மோகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த தந்தை பெரியாரின் திருவுருவ படத்திற்கும் பூண்டி கலைவாணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட அவைத்தலைவர் தட்டர அல்லி நாகராஜ் தலைமையில் தந்தை பெரியாரின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மாவட்ட பொருளாளர் கதிரவன், நகர செயலாளர் நவாப், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அஸ்லாம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தந்தை சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் கீழ முக்கூட்டு பகுதியில் உள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு திமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். செம்பை வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன், மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஸ்ரீதர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். நாகை மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக மீன் வளர்ச்சிக் கழக தலைவருமான கௌதமன் தலைமையில் கோட்டை வாசற்படியில் தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு திமுகவினர் மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். நாகை நகர திமுக செயலாளர் மாரிமுத்து முன்னிலையில் மாவட்ட திராவிட கழக தலைவர் நெப்போலியன் தலைமையிலும் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புத்தூரில் அமைந்துள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தப்பட்டது. விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் பொன் கௌதம் சிகாமணி தலைமையில் திமுக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் தந்தை பெரியாரின் பிறந்தநாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மாவட்ட அவைத்தலைவர் ஜெயச்சந்திரன், பொருளாளர் ஜனகராஜ், துணை செயலாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சேலம் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் பெரியாரின் திருவுருவப் படத்திற்கு மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டி எம் செல்வகணபதி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். சமத்துவ நாள் உறுதிமொழியை நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வகணபதி வாசிக்க மேற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் வாசித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
திருச்சி தெற்கு மாவட்ட திமுக சார்பாக மாநகர செயலாளரும் மண்டல தலைவருமான மதிவாணன் தலைமையில் காட்டூர் பகுதியில் அமைந்துள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தலைமை செயற்குழு உறுப்பினர் கே என் சேகரன், மாநில அணி நிர்வாகிகள் கவிஞர் சல்மா, செந்தில் உள்ளிட்டோர் பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தந்தை பெரியாரின் பிறந்தநாளை முன்னிட்டு கரூர் திமுக சார்பில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மாவட்ட அவைத்தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக நெசவாளர் அணி தலைவர் நன்னியூர் ராஜேந்திரன், சட்டத்துறை இணைச் செயலாளர் மணிராஜ், மேயர் கவிதா, துணை மேயர் தாரணி சரவணன், மாநகர செயலாளர் கனகராஜ் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வேலூர் மாநகர செயலாளரும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திகேயன் தலைமையில் திரளான திமுகவினர் பேரணியாக சென்று ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் உள்ள தந்தை பெரியாரின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முகமது சகி, மேயர் சுஜாதா ஆனந்தகுமார், மாவட்ட துணை செயலாளர் ஏழுமலை உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.